அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூணு ரேஷன் கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு மலிவான விலையில் உணவுப் பொருட்களும் விநியோகப்பட்டு வருகிறது. இதனால் கோடான கோடி மக்கள் நேரடியாகவே பலனை பெறுகிறார்கள். இந்த நிலையில்தான் புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு இதுவரை சுமார் இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்தும் உள்ளனர். எனவே மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய குடும்ப அட்டை வழங்கும் பணிகள் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்திற்கான கொள்முதல் தாமதமாகவே துவங்கியதால் இரண்டு கோடியே இருபது லட்சம் கார்டுதாரர்களுக்கு உரிய பொருட்கள் இன்னும் கடைகளுக்கு முழுமையாக அனுப்பப்படாமலேயே உள்ளது. எனவே பருப்பு, பாமாயில் வாங்காமலேயே நிறைய பேர் இருப்பதால் அவற்றை ரேஷன் கடைகளுக்கு அனுப்பும் பணியும் தற்போது தீவிரமாக நடந்து வருகிறது. அதனால்தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூட ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை ரத்து செய்யப்பட்டு பணி நாளாக அறிவித்து உணவுத்துறையும் உத்தரவிட்டிருந்தது. அதேபோல இன்னொரு அதிரடியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரேஷன் பொருட்களை நுகர்பொருள் வாணிபக் கழகம் கொள்முதல் செய்கிறது. பெரும்பாலான ரேஷன் கடைகளை கூட்டுறவு சங்கங்களே நடத்தி வருகின்றன. இதில் ரேஷன் பொருட்களை கடையில் இறக்கும் போது ஒரு மூட்டைக்கு இரண்டு முதல் மூன்று கிலோ வரை குறைவாக இருப்பதாகவும் ரேஷன் ஊழியர்கள் புகார் சொல்கிறார்களாம். அதனால் ரேஷன் பொருட்கள் பாதுகாப்பாக சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு அவற்றை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் ஜிபிஎஸ் என்ற வாகன நகர்வு கண்காணிப்பு கருவிகள் பொருத்த நடவடிக்கை எடுக்குமாறு முதன்மை சங்கங்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளதாம். இப்படி ஜிபிஎஸ் கருவி பொருத்துவதால் வாகனங்கள் அனுமதிக்கப்பட்ட வழித்தடத்தில் செல்வதை கண்காணிப்பதுடன் வாகனங்கள் செல்லும் நேரத்தையும் அறிய முடியும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, அனுமதித்த நேரத்தை விட தாமதமானால் அதற்கான காரணத்தை கேட்டு நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் நம்பப்படுகிறது. எனவே வாகனங்கள் கண்கா கணக்கெடுக்கப்பட்டு ஜூன் இறுதிக்குள் கருவிகள் பொருத்தப்படும் என கூட்டுறவுத்துறை தரப்பிலிருந்தும் கூறப்பட்டுள்ளது.